ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கேரளா ஐட்டம்ஸ் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா அம்மாவோட சமையல். இன்றைக்கி உள்ளி தீயல் வந்து இன்றைக்கி குழம்பு பண்ண போகிறாங்க. அண்டு வந்து கேரளா வெரைட்டிஸ் சாப்பாடு இன்றைக்கி என்னென்ன செஞ்சுருக்கோம் வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பேனில் வந்து வெங்காயம் அண்டு வந்து புளி எல்லாத்தையும் போட்டு அண்டு சிறப்பாக வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து கேரளா ஸ்பெஷல் வந்து ஃபுட்டு. இது பார்த்திங்கன்னா உள்ளி தீயல் அப்படி சொல்லிட்டு இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம்லாம் போட்டு எல்லாம் போட்டு புளி கொஞ்சமாக கரைச்சி ஊற்றி மிளகாய் எல்லாமே இடித்து போட்டிருக்காங்க. அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா முட்டை வேறு வேக வச்சுருக்கோம், ரைஸ் வச்சாச்சு. அம்மா இப்போ தான் சமையல் ஸ்டார்ட் பண்ணி சமையல் பண்ணி முடிச்சிட்டே இருக்காங்க. நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா அது எப்படி குழம்பு பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வதக்கிட்டு கொஞ்சம் மிளகா வரமிளகா எல்லாத்தையும் வந்து பொடி பண்ணி அதில் போட்டு இது வந்து ஸ்பெஷலாக செஞ்சுருக்காங்க. ரொம்ப வெரி டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி நான் வந்து சாப்பிட போகிறேன். வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பீட்ரூட் கறி, இது வந்து பீட்ரூட் கறி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது சோறு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பொழுதும் சாப்பிட்ற மாதிரி தான். அவங்க கேரளாவில் அண்டு அரிசி எல்லாம் பார்த்திங்கன்னா சிவப்பு அரிசியாக இருக்கும். இங்கே வந்து நம்ம ஒயிட் ரைஸ் வச்சுருக்கோம். இது வந்து ஸ்பெஷல் குழம்புங்க. இது வந்து உள்ளி தீயல்னு சொல்லிட்டு அருமையான ஒரு கேரளா ஃபுட்டு, ரொம்பவே நல்லாயிருக்கு. சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்திங்கன்னா சாப்பிட போகிறோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் சோறு போட்டுக்கிட்டோம். சோறு எடுத்து கொஞ்சம் தட்டில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் எக்கு இருக்குது, எக்கு கொஞ்சம் வச்சுக்கலாம். எக்கு இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா எக்கை எடுத்து கொஞ்சம் வச்சுக்கிறேன். அடுத்தது அந்த உள்ளி தீயல் அந்த குழம்பு எடுத்து தட்டில் ஊற்ற போகிறேன். சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சூப்பராக சாப்பிட போகிறேன். இது வந்து வெரி டேஸ்ட்டுங்க, ரொம்பவே நல்லா எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அம்மா கேரளா ஸ்டைலில் செய்கிறதுனால முட்டையும் எடுத்து வச்சாச்சு. அடுத்தது இப்போ வந்து பீட்ரூட் கறி எடுத்து வச்சுக்கலாம். பீட்ரூட் கறி பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அவங்க ஸ்பெஷலாக அங்கே கேரளாவில் எப்படி சமையலோ அதே தான் நம்ம வீட்டு சமையலும் பார்த்திங்கன்னா ரெகுலராகவே அம்மா சமையல் கேரளா சமையல் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க கேரளாக்காரவங்க, அப்போ கேரளா ஃபுட்டு தானே நம்ம சாப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நம்ம எப்படி ஸ்பைஸியாக செய்கிறோமோ அதே மாதிரி தான் அவங்களும் ரொம்ப சூப்பராக ஸ்பைஸியாக ரொம்ப நல்லா இருக்குது. அண்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக சாப்பிட்டுட்ருக்கேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச குழம்பாச்சா. அண்டு பீட்ரூட் கறி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நமக்கு ஹீமோக்ளோபின் நிறைய கிடைக்கும். அதனால பார்த்திங்கன்னா ரொம்பவே எனக்கு பிடிச்ச சாப்பாடு இன்றைக்கி நான் வந்து சூப்பராக சாப்பிட்டுட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்மளோட வீடியோஸ்லாம் பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் நம்ம திருச்சியோட வீடியோஸ் அண்ட் கேரளா ஃபுட்ஸ் எல்லாமே நம்ம வந்து வீடியோவில் போட்டுட்ருக்கேன். நீங்களும் பாருங்கள். சிறப்பாக வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, சாப்பிட்லாம். எல்லோரும் பார்த்திங்கன்னா கேரளா ஃபுட்டு ஆசையாக இருந்துச்சுன்னா வந்து சாப்பிட்லாம் வாங்க. எல்லாருக்குமான உணவு சூப்பரான உணவு இங்கே வந்து கிடைக்கிது, வாங்க சாப்பிட்லாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நான் இப்போ நல்லா சாப்பிட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து இந்த குழம்போட இந்த சாதத்தோட பிசைஞ்சு அதோட அந்த காய்கறி எல்லாம் வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்குது சாப்பாடு. உண்மையிலே அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. அம்மா சூப்பராக கேரளா சமையல் சமைச்சதுக்கு அம்மாவுக்கு ஒரு thanks சொல்லியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.